வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபினே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபினே. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். இன்றைய நாள் நம்ம பார்த்தீங்கன்னாக்க ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். கடந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் பகை நட்சத்திரங்களை பற்றி பார்த்தோம். அதை தொடர்ந்து வந்து இந்த பாவகங்கள் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் அதற்கு ஆகச்சிறந்த நட்சத்திரங்கள், ஒரு ஜென்ம நட்சத்திரத்திற்கு ஆகச்சிறந்த நட்சத்திரங்கள் என்ன என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கால புருஷ தத்துவத்தின்படி இந்த 12 வீடுக, இந்த 12 வீடுகளுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க மேசராசியில வரக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா மேசராசிங்கிறது சித்திரை மாசம். சித்திரை மாசத்துல வந்து சித்திரையில கனி காண்றது, சித்திரை கனி அப்படிங்கிற இந்த மாதத்துல சிறப்பு வாய்ந்த மாதமாக வரும். அதுபோல வைகாசி மாசத்துல வைகாசி விசாகம், இங்கே விசாக நட்சத்திரம், அதற்கு நேர் ஆப்போசிட் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம், திருச்செந்தூர் முருகப்பெருமான் உடைய நட்சத்திரம் விசாகம். அப்போ வைகாசி மாசத்துல பார்த்தீங்கன்னாக்க வைகாசி விசாகம் வரும். ஆனி மாசம் பார்த்தீங்கன்னாக்க அதற்கு அடுத்து மிதுனராசி, மிதுனராசி வந்து ஆனி மாசம். ஆனி மாசம் பார்த்தீங்கன்னாக்க ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த நாள் வரும். அதற்கு அடுத்தாற் போல ஆவணி, ஆவணி மாசம் வந்து பார்த்தீங்கன்னாக்க திருவோணம் பிளஸ் ஆவணி அவிட்டம், ஆவணி அவிட்ட நட்சத்திரம் இங்க இருக்கு, ஆவணி அவிட்டம் இங்க வந்துடும். அதுபோல பார்த்தீங்கன்னாக்க சிம்மராசி, சிம்மராசி வந்து பார்த்தீங்கன்னாக்க சிம்மராசியில ஆவணி வரும், புரட்டாசி வரும். அப்போ புரட்டாசி சிம்மராசியில வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ இதுல ஆவணி மாசம் ஆவணி அவிட்டம் இங்க வந்துடும். புரட்டாசி மாசத்துல பார்த்தீங்கன்னாக்கா புரட்டாசி பத்து பகல் 10 தசரா பண்டிகை புரட்டாசியில வந்துடும். அதுபோல பார்த்தீங்கன்னாக்கா துலாம் ராசி, துலாம் ராசிங்கிறது வந்து ஐப்பசி, ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம். அதுபோல விருச்சிக ராசிங்கிறது கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீப திருவிழா, திருவண்ணாமலை, அதுபோக சபரிமலை தீப திருவிழா, அந்த கார்த்திகை தீபம் தீப திருவிழா இங்கே வந்துடும். சாரி, சபரிமலை இல்ல, தீப திருவிழா அந்த நாள் இங்கே வந்துடும். கார்த்திகை மாதம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் தீப திருவிழா அந்த நாள் இங்கே வந்துடும். அதுபோல பார்த்தீங்கன்னா மார்கழி, மார்கழி வரக்கூடிய திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் அது வந்துடும். அதுபோல தை மாசம் தை பூசம், பூச நட்சத்திரம் இங்க இருக்கு, பூச நட்சத்திரம் வந்து இங்க வந்துடும். அதுபோல பாத்தீங்கன்னாக்கா மாசி, மாசியில மகம், மாசி மாசத்துக்கு மாசி மகம் வந்துடும். அதுபோல பங்குனி மாதம் இங்க உத்தர நட்சத்திரம் இருக்குது, பங்குனி உத்தரம் வந்துடும். அதுபோல இந்த 12 வீடுகளுக்கும் ஒவ்வொரு மாதங்களும் சிறப்பு வாய்ந்த மாதங்களாக அது இருக்குது. அப்போ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொரு மாதங்கள் ஒவ்வொரு நட்சத்திரங்களும் வந்து செய்து ஒவ்வொரு மாசங்களும் ஒவ்வொரு மாதங்களுக்கும் இந்த நட்சத்திரங்களை வந்து நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்து விஷயங்களும் அதுல நாம இறைவனுக்காக வேண்டி செய்யக்கூடிய செயல்கள்லாம் அந்த மாதங்கள்ல இருக்கு. அதுபோல ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நட்சத்திரத்துக்கு கூடிய ஆக சிறந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திர நாட்கள்ல நாம ஒரு காரியம் நம்ம எடுத்து செய்யறோம் அப்படிங்கும்போது அது நமக்கு சிறப்பு வாய்ந்ததாக வந்துடும். நேற்று இந்த நட்சத்திரங்களை பற்றி நம்ம 27 நட்சத்திரங்களுக்கு உண்ட இருக்கக்கூடிய சிறப்புகளை பற்றி நேற்று நம்ம பார்த்தோம் கடந்த வீடியோல. அதுபோல இன்னைக்கு முக்கியமா ஒரு நட்சத்திரத்திற்கு இருக்கக்கூடிய இன்னொரு நட்சத்திரம், ஒரு நட்சத்திரத்திற்கு ஆக சிறந்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்கு. அதை பத்தின விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னாக்க அஸ்வினி நட்சத்திரம், அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரமாக வரக்கூடிய ஹஸ்த நட்சத்திரம் அந்த அஸ்வினிக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு நட்சத்திரம். அந்த நாட்கள்ல ஒரு காரியங்கள் நம்ம செய்யும்போது அது சிறப்பு வாய்ந்த ஒரு காரியமா மாறுது. ஏன்னா அந்த சிறப்பு மிக்க நட்சத்திரம் வந்து நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய நட்சத்திரமாக அது அமைந்துவிடும். அதனால அந்த நட்சத்திர நாட்கள்ல நாம சில காரியங்கள், அந்த 13வது நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரம் வரும் காலங்களில் நாம் சில செயல்களை செய்தோமேயானால் அந்த செயல்கள் நமக்கு சிறப்பு வாய்ந்த செயல்களாக அது நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதுபோல அப்ப கடந்த வீடியோ நான் சொல்லியிருந்தேன், 2, 4, 6, 8, 11, 13, 15, 18, 19, 24, 26, 27 போன்ற நட்சத்திரங்கள் எல்லாமே நம்ம சில நன்மைகள் செய்யக்கூடிய நட்சத்திரங்கள். நம்ம ஜென்ம நட்சத்திரம் வந்து நம்ம கணக்கெடுத்துட்டோம்னாக்க இரண்டாவது நட்சத்திரம் சொல்லக்கூடிய தனதாரா, 4 சேமதாரா, 6 சாதகதாரா, 8 மைத்திரம், அது நட்புன்னு சொல்லக்கூடியது. அதே நட்புங்கிறது 9வது நட்சத்திரம். அது போன்ற இந்த மாதிரியான நட்சத்திர நாட்கள்ல அந்த நட்சத்திரங்களை நம்ம எடுத்து அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாட்களில் நாம காரியங்களை செய்தோமேயானால் அந்த காரியங்கள் நமக்கு நன்மையை தரும் என்பதை நம்ம சொல்லலாம். இப்போ இந்த நட்சத்திரங்கள் நமக்கு இப்போ 13வது நட்சத்திரம் நமக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத உதாரணத்துக்கு நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த காலபுருஷ வீட்டுல இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பூர நட்சத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பூர நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். அப்ப இந்த அவிட்ட நட்சத்திரத்தினுடைய மிருகம் சிம்ஹ வாகனம். அப்போ இந்த சிம்ஹ வாகனம் பார்வதி தேவி, அதாவது பூர நட்சத்திரம் என்பது அதனுடைய அதிதேவதை பார்வதி தேவதி, பார்வதி தேவி. அப்ப இந்த பார்வதி தேவியினுடைய வாகனம் சிம்மம். அப்போ பார்வதி தேவிக்கு வாகனமாக அமைந்த இந்த சிம்ஹம் அதற்கு நன்மை செய்யக்கூடிய விஷயமாக அது அமைஞ்சிடும். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ஆராய்ந்து அதற்கு தகுந்தாற் போல இருக்கக்கூடிய விஷயங்களை நாம எடுத்து செஞ்சோம் அப்படின்னாக்க அது நமக்கு சிறப்பு வாய்ந்ததாக அமைந்து விடுங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் சொல்றேன். அதுபோல ஆதார நட்சத்திரம், அதாவது பந்த சிறப்பு, பந்த சிறப்புன்னு சொல்லக்கூடிய பூரத்துக்கு 15வது நட்சத்திரம் பந்தம் சிறப்பு. அவர்களுடைய ஒரு நட்பா இருக்கட்டும், அவர்களுக்கிடையே எந்த விதமான பந்தமாக இருந்தாலும் அது சிறப்பான ஒரு பந்தமாக அமைந்துவிடும். இது அவர்களுடைய உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 15வது ஆக வரக்கூடிய அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை இருக்கக்கூடிய ஒரு நண்பராகட்டும், அல்லது ஒரு மனைவிக்கு கணவனாகட்டும், அல்லது கணவனுக்கு மனைவியாகட்டும், நண்பர்களாகட்டும், தாய் தந்தையர்களாகட்டும், சகோதர சகோதரிகளாகட்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அவர்கள் பந்தத்தை சிறப்பு மிக்க பந்தமாக வைக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களாக அவர்கள் இருப்பார்கள். அப்போ ஒரு நட்சத்திரத்திற்கும் இன்னொரு நட்சத்திரம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ ஒரு நட்சத்திரம் என்ன செய்யும் ஒருவருக்கு அப்படிங்கிறத இதுல வந்து கணக்கு. அப்போ அந்த நட்சத்திர தாரா, அந்த நட்சத்திர தாரான்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம எடுத்து பார்த்து அதற்கு தகுந்தாற் போல் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் நம்ம செய்தோமையான சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்றேன். இது போன்று உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எத்தனாவது நட்சத்திரம் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே பார்க்கலாம். அதுபோக உங்க அந்த நட்சத்திரம் உங்களுக்கு எந்தெந்த காலகட்டங்களில் நன்மை அளிக்கும், எந்த பாவகங்களிலிருந்து அது எப்படிப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு செய்யும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த பூர்வ நட்சத்திரம் சொன்னேன். பூர்வ நட்சத்திரத்திற்கு பூரட்டாதி நட்சத்திரம். அந்த பூரட்டாதிக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. அந்த பாவகம், ஒரு பாவகம் செயல்படுத்தக்கூடிய விதம் இருக்கு. அந்த நட்சத்திரம் இதனுடைய தன்மை இருக்குது. எந்த மாதிரியான நன்மைகளை அது செய்யும், எந்தெந்த மாதிரி விஷயங்களை அதை செய்யுங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அந்த பாவகம் இயக்கம், அங்க இருக்கக்கூடிய கிரகம், அந்த பாவகம் எந்த நேர காலங்களில் எந்தெந்த நேர காலங்கள்ல அது உங்களுக்கு நன்மை செய்யுங்கிற ஒரு கணக்கு இருக்கு. இதை பத்தின விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கும் உங்களுடைய நன்மை செய்யக்கூடிய இந்த நட்சத்திரம் என்ன, அது எந்தெந்த காலகட்டமும் உங்களுக்கு நன்மை செய்யும், எப்படிப்பட்ட விஷயங்கள் அது நன்மை செய்யும் நீங்க தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னாக்க உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ணுங்க. அதை பார்த்து உங்களுக்கு உங்களுடைய ஜாதகங்களை ஆராய்ந்து உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் நடக்கும், இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும் என்பதை சொல்றோம். உங்களுடைய ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கூட நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவித்து நீங்க விடைகளை பெற்றுக்கொள்ளலாம். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ கிடைக்கும். அதனால் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சிம்மம் எஸ் சசிகுமரன். வணக்கம்.